ஒரு ஊரில் செல்விங்கிற பெண்ணும் பப்பின்ற குட்டி நாயும் ரொம்பவே ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அவள் தினமும் ஸ்கூல் முடித்து வந்ததும் பப்பியோடவே தான் இருப்பாள். அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, குளிப்பாட்டுறதுன்னு அவள் பப்பியோடையே நேரத்தை செலவழிப்பாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவள் விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அவளை சாப்பிட கூப்பிட்டாங்க. அவள் பப்பி அங்கேயே விட்டுட்டு, நீ இங்கேயே இரு, நான் இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாள். சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் விளையாடலாம் அப்படின்னு அவள் போய் சாப்பிட்டுட்டு வந்து பார்க்கும்போது அங்கே குட்டி பப்பி இல்லை. ரொம்பவே வருத்தமாயிட்டா செல்வி. அங்கே இங்கன்னு எல்லா இடமும் தேடிட்டா. ஆனால் செல்விக்கு பப்பி கிடைக்கவே இல்லை. பொழுதும் போயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆகியும் பப்பியால் கண்டுபிடிக்க முடியல. செல்வி மன வருத்தத்தோட வீட்டுக்கு திரும்பிட்டா. ராத்திரி அவள் சாப்பிடவும் இல்லை. அழுதுகிட்டே தூங்கவும் போயிட்டா. அவள் அறையில் போய் தூங்க போகும்போது அவளுக்கு தூக்கமும் சுத்தமாக வரல. பப்பி நினைவாகவே இருந்தா. அந்த பப்பி என்ன ஆயிருக்கும், எங்கே போயிருக்கும் அப்படின்னு இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தா. இப்படியே கொஞ்ச நேரம் கழித்து தன்னறியாமல் தூங்கிட்டா செல்வி. அப்போது காலையில் கண் திறந்து பார்க்கும்போது அவள் பக்கத்தில் நின்னது பப்பி. அதை பார்த்ததும் அவளால் சந்தோஷத்தை தாங்க முடியல. கொஞ்ச நாள் அன்பு காட்டி வளர்த்த பப்பி அவகிட்ட எவ்வளவு நன்றியாக இருந்தது பாருங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.